ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, வீட்டுக்குள்ளே ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால நான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது காரம் சாரமாக செஞ்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுற?
ஆ?
இங்கே பாரு.
என்ன பண்ண? Fried rice.
Fry ரைஸா?
ம்.
என்னென்ன போட்ட?
அது அங்கே இருக்கிற எல்லாமே போட்டு,
ஆ?
இங்கே என்னென்ன வச்சுருக்கேன், அங்கே இருக்கிற எல்லாமே கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும்.
காரசாரமாக ஏதாவது செஞ்சு கொடுப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு இங்கே பாருங்க, சட்டி அவ்வளோதான் வேஸ்ட்டாக போயிடும்.
என்ன சாப்பிட்றப்ப
ஓரளவுக்கு ஏதோ முடிஞ்சுச்சு போல. சட்டி ஒட்டிருக்கு, சட்டியை தேஞ்சு வந்துடும் போல. எங்க
ம் டேஸ்ட் பார்க்குறியா?
இருமலா வருது, நீ தட்டில் போட்டு கொண்டு வா.
ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆமாம், இவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்காரு. வாங்க டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஆமாம்,
சூடு ஆட்ட சுட சுட என்னால் சாப்பிட முடியாது. நீயே சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
நான் சாப்பிடக்கூடாது, நீ தான் சாப்பிடணும்.
ஐயா சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா.
அதுதான்.
ஓ, என்ன வச்சு டெஸ்ட் எடுக்கிறியா?
சரி போய் உட்காரு, போ, வயிற்று பிடிச்சி நிற்கிற, நான் கொண்டு வரேன்.
சரி ஓகே பாய்.
இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள், அப்புறம் இந்த
நான் டேஸ்ட் எப்படின்னு இருக்கு? ஆ, இது என்னது?
ஒரு மலை நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2-3 பன்னு ஆட் பண்ணியிருக்கேன்.
அப்புறம்
அப்புறம் பிரியாணி மசாலா, கறி மசாலா,
அங்கிட்ட இருந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டியா?
நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற எல்லாமே எடுத்து போட்டு 2 முட்டை
2 முட்டை வேற போட்டிருக்காராம்.
இவ்வளோ போட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதை வந்து தம் கட்டணும், தம் பிரியாணி அது மாதிரி இதை மூடி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும்.
தம்க்கு
இதை பிரியாணின்னு வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ் எப்படின்னா வச்சுக்கலாம்.
எதுக்கு தட்டுற?
மாஸ்டர்னா அப்படி தான்.
ஒரு நாள் மாஸ்டர்ப்பா.
ஓகே,
அந்த தட்டு தான் சரியா இருக்கும். அந்த தட்டு தான் சரியா இருக்கும்.
இது
அந்த தட்டு தான். அந்த தட்டு உள்ள போகும்,
ஓகே. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். விழுந்து விழுந்து கவனிக்கிறதா இருக்குது.
கீழே விழுந்துடாத.
உடம்பு சரியில்லாமல் போய் நான் பண்ணுற
சரி ஓகே, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பாய்.
இதை எப்படி பண்ணான்னா, சரி லாஸ்ட்டாக இருந்தா இந்த மாதிரி ஆவியெல்லாம் கீழே போகிற மாதிரி பண்ணணும். ஒரு நிமிஷம் கிராஸாக வச்சுங்க பேப்பராக. ஓகே, இப்படி வச்சுட்டோம்னாக்கா இதுலேருந்து வர்ற நீராவியெல்லாம் அந்த சைடாக வந்து கீழே இப்படி வடிஞ்சு கீழே விழுந்துடணும். நீராவி உள்ளே போகக்கூடாது, டேஸ்ட்டு குறையும்.
சரி ஓகே.
ஓகே, இப்போ டேப்பராக தான் வைக்கணும்.
சரி, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. பாய் பாய் சொல்லு.
பாயில் சொல்ல மாட்டேன் நான். ஓகே, பாய்.